உமாமகேஸ்வரன் பவுண்டேசன் அமைப்பினரூடாக யாழ்ப்பாணம் ஏழாலை மேற்கு கோட்டைக்காட்டை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்து அமரத்துவமடைந்த அமரர் வரதராஜன் ரத்னம் அவர்களின் 31ஆம் நாள் அந்தியடி தினத்தை முன்னிட்டு 21 தை 2025 ஆகிய இன்றைய தினம் எமது சிவன் முதியோர் இல்லத்தவர்கள் அனைவருக்கும் மதிய நேர சிறப்புணவினை வழங்கி வைக்க ஏற்பாடு செய்த நைட் பார்ட்டி குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் மற்றும் இவ்வொழுங்கமைப்பினை செய்துதவிய உமாமகேஸ்வரன் பவுண்டேசன் அமைப்பினர் அனைவருக்கும் நிர்வாகத்தினர், பணியாளர்கள், பயனாளிகள் சார்பாக எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் அமரர் வரதராஜன் ரட்னம் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆத்ம சாந்தி பிரார்த்தனை இடம்பெறுகின்றது.
திருச்சிற்றம்பலம். மங்கையற்கரசி வளவர் கொன்பாவை வரிவழக்கை மடமானே பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாடோறும் பரவ உங்களல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கைய கண்ணீர் தன்னோடும் அமர்ந்த அளவாயாவதும் இதுவே. முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டை கால பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். முவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி எவரும் துதிக்க நின்ற இராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வையும் செவ்வாள் மலரடி போற்றி, என்னாம் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கவேல் போற்றி போற்றி. வன்முயல் வளாது பெய்க மலிவளஞ்சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆனைமுகன் ஆறுமுக நம்பிகை பொன்னம்பலவன் ஞானகுரு பாணிபதன் நாடு. அரேர நம பார்வதீபதே அரேர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே அக்னிலிங்கனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே ஆகாயலிங்கனே தில்லை நடேசனே காஞ்சிவாசனே காமாட்சி நேசனே பிருத்விலிங்கனே ஏகாம்பரேசனே வாயுலிங்கனே காளத்திநாதனே அப்புலிங்கனே ஜம்புநாதனே கங்கை வாசனே விஸ்வநாதனே வைகை வாசனே சொக்கநாதனே
நம சிவாய. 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 ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அம்பலவாணனே அறக்கொடியோனே அனல் விழியானே ஆடலழகனே ஆதிரையானே ஆழ்நிழலோனே ஆவுடையப்பனே ஆனந்த கூத்தனே உமானந்தனே எம்பெருமானே ஏகபாதனே ஓம்காரநாதனே சசிசேகரனே சதாசிவனே தேவர் தலைவனே தேவாதிதேவனே மயான வாசனே மிருத்யுஞ்சயனே மான்மழுகரனே செஞ்சடையோனே
நம சிவாய. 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 ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நதிசடையானே
நம சிவாய.